சமீபத்துல இரவி பப்ளிகேஷன் சார்பா கண்ணாடி திருப்பியும் ஓடாத ஆட்டோ அப்படிங்கிற புத்தகம் அனுப்புனாங்க. சா திருவாசகம் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் தான் எழுதின புத்தகம். எப்படி இந்த கண்ணாடியை திருப்பினா அந்த ஆட்டோ ஓடாதோ அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகத்தோட தலைப்பு ஏன் அதுக்கு மாதிரி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் புத்தகத்தை படிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புத்தகம் மொத்தம் நாலு பங்கா பிரிக்காங்க. அம்பேத்கரியம், பௌத்தம், சினிமா, இலக்கியம் அப்படிங்கிற நாலு பகுதியாக பிரிக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் அம்பேத்கரியம் அப்படிங்கிற பார்த்தா அம்பேத்கர் முதல்ல எந்த ஜாதிக்கு தலைவர், அம்பேத்கர் ஏன் முதல்ல தலைவரா நிறைய மக்கள் ஏத்துக்க மாட்டேங்காங்க, அம்பேத்கர் தான் தொழிலாளர்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க, ஆனா அதை மக்கள் இன்னும் ஏத்துக்கவே மாட்டேங்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு. பல எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க. பல எழுத்தாளர்கள் ஏன் ஜாதியை இன்னும் கையில எடுக்காம இருக்காங்க, ஏன் பல எழுத்தாளர்கள் ஜாதியை கையில எடுத்தாங்க அப்படிங்கிற பல கேள்விகளுக்கும் இந்த புத்தகம் அழகான பதில் சொல்லுது. இந்த புத்தகம் முழுக்க முழுக்க உரையாடல் சம்பந்தமாகவும் பல மேற்கோள்கள் காட்டியும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த ஆசிரியர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் மட்டும் இல்லாம இது மட்டும் இல்லாம இந்த புத்தகத்துல இன்னும் நிறைய தலைப்புகள் இருக்கு. அந்த தலைப்பை பத்தி அடுத்தடுத்த வீடியோல பேசுவோம். இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இறைவி பப்ளிகேஷன் லிங்க் இருக்கு, மறக்காம கேட்டு வாங்கிக்கோங்க.